ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இணையர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா 9ஆம் தேதி பிப்ரவரி 9 தை அமாவாசை. அன்றைய தினம் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்கும்போது நமது முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் மூலம் நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும். 24ஆம் தேதி மாசி மகம். அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி இறைவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது பூர்வ ஜென்மத்து கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுதியாக நம்ம சொல்ல முடியும். ஆயுள் குறைபாடு உள்ளவங்க இந்த மாசி மகத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா புனித நீரில் நீராடி இறைவனை வழிபாடு பண்ணோம். நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வரோம். அந்த நீர்நிலையில் நீராடி இறைவனை வழிபாடு பண்ணும்போது ஆயுள் விருத்தி ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு விருச்சகத்துக்கு எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கார். எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கார்? ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு, கூட சுக்கிரன் இருக்கார். 7, 12க்குரியவர். இது அற்புதமான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். எப்படி? குரு ரெண்டாம் வீட்டின் அதிபதி, அவர் கூட உங்களோட ராசிநாதன் பரிவர்த்தனை ஆகிறார். அப்போ பரிவர்த்தனை ஆகும்போது ஆட்சி நிலைக்கு வந்துடுறாரு குடும்பாதிபதி. குடும்பாதிபதி ஸ்ட்ராங் ஆகிட்டார் அப்படின்னா பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க கூட ஒற்றுமையாக அனுசரணையாக இருப்பாங்க. இளைய சகோதரங்கள் மேலே பாசம் ஏற்படும். அவங்களால நன்மைகள் ஏற்படும். பூமி இடம் சம்மந்தப்பட்ட ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு சில தடைகள் இருக்கும். அந்த தடையை மீறி வெற்றிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயங்கிறது கொஞ்சம் டிலேடாக தான் கிடைக்கும். அவங்கள நம்பி ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். எழுத்து, புரோக்கரேஜ், கமிஷன் இது தொடர்பான வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் ஒரு சில தொய்வு நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக பிப்ரவரி மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடு அப்படின்னா முருகன் வழிபாடு மிக சிறந்த நன்மைகளை நிச்சயமாக உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 20, 21, 22 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. குறிப்பாக எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், உங்களை விட வயசுக்கு இளையவங்க, இந்த மாதிரி இது சம்மந்தப்பட்ட முடிவுகளை சந்திராஷ்டம தினங்களில் எடுக்காதீங்க. மற்றபடி இந்த மாதம் நல்லதொரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.